அன்பு குட்டீஸ், ஒரு காலத்தில் ஒரு தூரமான இடத்தில் ஒரு விசித்திரமான மலை இருந்தது. அந்த மலைக்கு ஒரு வினோதமான பெயர் இருந்தது, மறக்கும் மலை. அது ஏன் மறக்கும் மலை என்று அழைக்கப்பட்டது தெரியுமா? யார் அந்த மலை மீது ஏறினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் நினைவுகளை இழந்து விடுவார்கள். அவர்களுக்கு தாங்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள், எதற்காக மலைக்கு வந்தார்கள் என்று எதுவுமே நினைவில் இருக்காது. நினைத்துப் பார்க்கவே பயமாக இருக்கிறது அல்லவா? ஒருமுறை அந்த மலை மீது ஏறிய ஒரு பயணி, நான் எதற்காக வந்தேன் என்று புலம்பிக் கொண்டே மலை முகட்டில் இருந்து கீழே குதித்து விட்டாராம். அவ்வளவு பயங்கரமான சக்தி அந்த மலைக்கு இருந்தது. இந்த மலைக்கு அருகில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்கே விக்ரம் என்ற சுட்டிப் பையன் வசித்து வந்தான். விக்ரம் மிகவும் சுறுசுறுப்பானவன், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுபவன். அவனுக்கு பாட்டி என்றால் உயிர். அவனது பாட்டிக்கு வயதாகிவிட்டதால் ஒரு நாள் அவளின் புதையல் ரகசியத்தை விக்ரமிடம் சொன்னாள். ஆனால் அந்த புதையல் எங்கிருந்தது தெரியுமா? ஆமாம், நீங்கள் சரியாகச் சொன்னீர்கள், அந்த மறக்கும் மலையின் உச்சியில். விக்ரம் புதையலை கண்டுபிடிக்க ஆசைப்பட்டான். ஆனால் பாட்டிக்கு ஒரு கவலை. விக்ரம், அந்த மலைக்கு ஒரு வினோத சக்தி இருக்கிறது. அங்கே போனால் எல்லாம் மறந்துவிடும். புதையலை கண்டுபிடிப்பதற்கு முன் உனக்கே எல்லாம் மறந்துவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டாள். விக்ரம் வருத்தப்பட்டான். பாட்டி சிரித்தபடி, கவலைப்படாதே விக்ரம், உன்னை காப்பாற்ற ஒரு வழி இருக்கிறது. இந்த மோதிரத்தை பார். இது ஒரு மந்திர மோதிரம். உனக்கு எப்போதுமே நினைவாற்றலை தரும். இது ஒரு சிறிய ஒளி போல் உனக்கு வழிகாட்டும். குட்டிபுத்தரின் ஞானம் உன்னை காக்கும் என்றாள். இந்த மோதிரம் ஒரு குட்டிபுத்தரின் சக்தி கொண்டது. அது உனக்கு தேவைப்படும் நேரத்தில் வழிகாட்டும். விக்ரம் தன் பாட்டியின் புதையலை கண்டுபிடிக்க புறப்பட்டான். அவனுக்கு பாட்டி கொடுத்த மந்திர மோதிரம் கையில் மின்னியது. அவன் மெதுவாக மலையேற ஆரம்பித்தான். மலைப்பாதை மிகவும் அழகாக இருந்தது. வண்ணமயமான பூக்கள், பறவைகளின் இனிய சத்தம், பசுமையான மரங்கள் என மனம் மயக்கும் காட்சிகள் நிறைந்திருந்தன. விக்ரம் மேலே செல்லச் செல்ல அவனுக்கு ஒரு வினோதமான உணர்வு ஏற்பட்டது. ஐயோ, நான் எதற்காக இந்த மலைக்கு வந்தேன்? நான் யார்? என் பெயர் என்ன என்று அவனுக்குள் ஒரு சிறிய குழப்பம் ஏற்பட்டது.
ஆம், மறக்கும் மலையின் சக்தி அவனையும் கொஞ்சம் கொஞ்சமாக தாக்க ஆரம்பித்திருந்தது. அவரது நினைவுகள் ஒரு நீர்க்குமிழி போல உடைந்து மறைவதை அவன் உணர்ந்தான். திடீரென அவன் முன்னால் ஒரு மரம் அசைவது போல தோன்றியது. ஆனால் அது வெறும் நிழல்தான். அவன் மனம் மயங்கத் தொடங்கியது. அவன் கால்கள் தடுமாற ஆரம்பித்தன. அந்த நேரத்தில் அவன் கையில் இருந்த மந்திர மோதிரம் திடீரென்று பிரகாசமாக மின்னியது. அதில் இருந்து ஒரு மெல்லிய ஆனால் தெளிவான குரல் கேட்டது. அது ஒரு குட்டிபுத்தரின் குரல் போல இருந்தது. விக்ரம், பயப்படாதே. நான் உனக்கு உதவுகிறேன். ஒவ்வொரு அடியையும் உணர்ந்து எடு. உன் மனதை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்து. உனது கால்கள் தரையைத் தொடுவதை உணரவும். உன் சுவாசம் உள்ளே சென்று வெளியே வருவதை உணரவும். கவனச்சிதறல் உன்னை மறக்கடிக்கும். நினைவுதான் உன் பாதையு. அந்த குட்டிபுத்தர் மேலும் சொன்னார், உன் மனம் அலைபாயும் போது கடந்த கால நினைவுகளும் எதிர்கால கவலைகளும் உன்னை விழுங்கிவிடும். ஆனால் இப்போது நீ இருக்கும் இந்த தருணத்தில் கவனம் செலுத்து. உன் ஒவ்வொரு அசைவும் உன் ஒவ்வொரு சுவாசமும் முக்கியம். விக்ரம் அந்த குரலை கேட்டு சற்று ஆச்சரியப்பட்டான். ஆனால் அவன் பயப்படவில்லை. அவன் தன் மனதை அந்த குரல் சொன்னது போல் நிகழ்காலத்தில் நிலைநிறுத்தினான். அவன் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்தான். தன் கால்கள் தரையைத் தொடுவதை உணர்ந்தான். காற்றின் சத்தத்தையும் இலைகளின் அசைவையும் உணர்ந்தான். அவன் மனம் வேறு எங்கும் செல்லவில்லை. அவன் எடுத்த ஒவ்வொரு அடியிலும் அவன் மனம் முழுவதும் இருந்தது. அவன் சுவாசிக்கும் ஒவ்வொரு காற்றையும் வெளியேற்றும் ஒவ்வொரு மூச்சையும் உணர்ந்தான். ஆச்சரியமாக அவனுடைய நினைவுகள் அவனுக்கு திரும்ப வந்து கொண்டிருந்தன. அவனுக்கு தன் பெயர் நினைவுக்கு வந்தது. பாட்டி கொடுத்த மோதிரம் நினைவுக்கு வந்தது. பாட்டி சொன்ன புதையல் பற்றியும் நினைவுக்கு வந்தது. அவனுடைய குழப்பங்கள் அனைத்தும் தெளிந்தன. அவன் தன் கவனத்தை அங்கும் இங்கும் சிதறவிடாமல் நிகழ்காலத்தில் மட்டுமே நிலைநிறுத்தினான். ஒருமுறை ஒரு பெரிய கரடுமுரடான பாறை வந்தது. அவன் மனம் இதை கடக்க முடியுமா என்று சந்தேகித்தது. ஆனால் உடனே குட்டிபுத்தரின் குரல், அடியை உணர், அடுத்த அடியைப் பற்றி மட்டும் யோசி என்று கேட்டது. விக்ரம் ஒரு காலை உயர்த்தி பாறையில் கால்களை நிலைநிறுத்தி அடுத்த அடியை கவனமாக எடுத்து வைத்தான். அவனது கவனம் அவனை பத்திரமாக அந்த பாறையை கடக்க உதவியது. சிறிது நேரத்திலேயே விக்ரம் மலையின் உச்சியை அடைந்தான். ஒரு சிறிய குகை போல ஒரு இடம் இருந்தது. அங்கே ஒரு பெரிய அழகான பெட்டி இருந்தது.
அதுதான் அவன் பாட்டியின் புதையல். விக்ரம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் புதையலை கண்டெடுத்ததற்கு காரணம் அந்த மந்திர மோதிரம், தனக்கு புகட்டிய குட்டிபுத்தரின் ஞானம்தான். ஒரு பெரிய தேள் போல ஒன்று அந்த குகைக்குள் அந்த பெட்டியின் அருகில் இருந்தது. விக்ரமிற்கு பயம் வந்தது. குட்டிபுத்தரின் குரல், இங்கு என்ன நடக்கிறது என்பதை உணரவும். தேளின் அசைவை, அதன் நோக்கத்தை உணரவும். பயம் உன் மனதை மூடினால் உன்னால் சரியான முடிவை எடுக்க முடியாது. உன்னுடைய தற்போதைய உணர்வில் கவனம் செலுத்து என்று சொன்னது. விக்ரம் உடனே தன் பயத்தை விலக்கி தேளின் அசைவை கூர்ந்து கவனித்தான். அது தனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்பதை உணர்ந்தான். விக்ரம் புதையலை தன் கையில் வைத்துக் கொண்டு மலையிலிருந்து கீழே இறங்கத் தொடங்கினான். அவனுக்கு இப்போது எந்த குழப்பமும் இல்லை. ஒவ்வொரு அடியையும் உணர்ந்து நடந்ததால் அவன் நினைவுகளை பாதுகாத்துக் கொண்டான். தன் கிராமத்தை அடைந்ததும் அவன் புதையலை திறந்தபோது அதில் விலைமதிப்பற்ற நகைகள் இல்லை. ஆனால் அவனுக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் விதைகள், இன்னும் சில கருவிகள் இருந்தன. இந்த கருவிகள் அவனுக்கு நிறைய கற்றுக்கொள்ளவும் தன் கிராம மக்களுக்கு உதவவும் பயன்பட்டன. குட்டிபுத்தரின் வார்த்தைகள், உண்மையான புதையல் உன் உள்ளே உள்ளது. அது நீ பெறும் அறிவு, நீ கற்றுக்கொள்ளும் பாடம், நீ வாழும் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் உள்ள சிந்தனை என்று நினைவுபடுத்தின. விக்ரம் தன் பாட்டியிடம் புதையலை கொடுத்தான். பாட்டி அவனைக் கட்டி அணைத்துக் கொண்டாள். பார்த்தாயா விக்ரம், நினைவாற்றலின் சக்தி எவ்வளவு பெரியது என்று? உன் மனதை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்தினால் எதையுமே மறக்க மாட்டாய். எந்த தடைகளையும் தாண்டி விடுவாய் என்றாள். குட்டீஸ், இந்த கதை நமக்கு என்ன கற்றுத் தருகிறது? புத்தர் போதித்த நினைவாற்றல், அதாவது ஆங்கிலத்தில் the power of mindfulness என்பது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கவனமாக உணர்ந்து செய்வதுதான். எதைச் செய்தாலும் அதை முழு மனதுடன் செய்ய வேண்டும். நம் மனம் எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். இது ஒரு சூப்பர் பவர் போல. நீங்கள் உங்கள் மனதை இங்கே இப்போதே நிலைநிறுத்தினால் இந்த கதையில் கூறிய மறக்கும் மலை போல எவற்றுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நாம் கவனமாக உணர்வுடன் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது நாம் எதையுமே மறக்க மாட்டோம். நமது மனம் தெளிவாகவும் கூர்மையாகவும் இருக்கும்.
விக்ரம் செய்ததைப் போல நீங்களும் உங்கள் நினைவுகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை தாண்டி வெற்றி அடையலாம். சாப்பிடும்போது சாப்பாட்டை மட்டுமே யோசிக்க வேண்டும், விளையாடும்போது விளையாட்டை மட்டுமே ரசிக்க வேண்டும், படிக்கும்போது படிப்பை மட்டுமே நேசிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஒரு முக்கியமான பரீட்சை எழுதப் போகிறீர்கள் என்றால், உங்கள் மனதை அப்போது நீங்கள் படிக்கும் பாடத்தில் மட்டுமே நிலைநிறுத்துங்கள். வேறு எதைப் பற்றியும் யோசிக்காதீர்கள். நீங்கள் விளையாடும்போது விளையாட்டில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். இது உங்களை ஒரு சாம்பியனாக்கும். இனிமேல் நீங்கள் எதைச் செய்தாலும் அதை முழு மனதுடன் செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்கள் கவனத்தை வேறு எங்கும் சிதறவிடாதீர்கள். ஒவ்வொரு அடியையும் உணர்ந்து எடுங்கள். உங்கள் மனதை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்துங்கள். நினைவாற்றலின் சக்தி உங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கும். அன்பு குட்டீஸ், இந்த அழகான கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்.